மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களையும் கவனத்துடன் பார்த்துக் கொள்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 17,700 கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தங்கமான 1000 நாட்கள் என்ற பெயரில் அங்கன்வாடி மையங்கள் வாயிலாக கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகிறது. ஆரோக்கியமான குழந்தை பிறப்பை உறுதி செய்திடும் வகையில் தேவையான மருத்துவ ஆலோசனை, ஊட்டச்சத்தும் வழங்கப்படுகிறது. மேலும் 14,600 பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஒரு நாளைக்கு 150 கிராமும், அதுக்கப்புறம் குழந்தை உணவு சாப்பிட ஆரம்பிச்சோடனே குழந்தைக்கு 6 மாசத்துல இருந்து 2 வயது வரைக்கும் இணை உணவு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் 2 to 5 years old சில்ட்ரனுக்கு நம்ம ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்களுக்கு இணை உணவு கொடுத்துட்டு வரோம். ஸோ இவங்களுக்கு பேசிக் நியூட்ரிஷன் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் கொடுத்துட்டே இருக்கிறனால அவங்களுக்கான basic nutritions, micro nutrition deficiencies வந்து இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறோம். So from pregnancy to 0 to 6 வரைக்குமே குழந்தையுடைய overall health plus growth monitoring Poshan Abhiyan மூலமாக நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டு வரோம்.
கர்ப்பிணியானது முதல் தொடர்ச்சியாக அங்கன்வாடி பணியாளர்கள் அக்கறையுடன் கவனித்துக் கொள்வது மகிழ்ச்சி அளிப்பதாக மகளிர் தெரிவித்தனர்.
நாங்கள் முன்ன நான் மாசமாக இருக்கும் போதுலேருந்து பாப்பாக்கு கிட்டு கொடுத்தாங்க. அதில் நல்லா சத்துள்ள பொருளெல்லாம் இருந்தது. அப்புறம் பாப்பா பிறந்தாங்க. இப்போ மாவு பாக்கெட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் சத்து பொருள் கொடுக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சேலம் மாவட்டத்தில் 6 வயது முதல் 2 வயது வரையுள்ள 57,100 குழந்தைகள் மற்றும் அவர்களின் அன்னையருக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. குடிமைப்பணி தேர்வு ஆர்வலர்களுக்கான மத்திய அரசு பிரதிபா சேது திட்டத்தினை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் நூலிழையில் வாய்ப்பை தவறவிட்டவர்களின் விவரம் சேகரிக்கப்பட்டு அவர்களின் திறமைகள் வெளிப்படையாக இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. ஆண்டுக்கணக்கில் கடுமையாக உழைக்கும் இளைஞர்களுக்கு இந்த வாய்ப்பு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் குடிமைப்பணி தேர்வு பயிற்சியாளர் சிவ அதியமான்.
கிட்டத்தட்ட 3000 பேர் யூபிஎஸ்சி மெயின்ஸ் முடிச்சுட்டு இன்டர்வியூக்காக போகிறாங்க சார். இதில் கிட்டத்தட்ட 1000 பேர் மட்டும்தான் செலக்ட் ஆகுறாங்க. அப்போ மீதி உள்ள 2000 பேர் வந்து நல்ல மெரிட்டோரியஸ் கேண்டிடேட்ஸ் தான் அவங்க. பட் லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு அது கிடைக்கல. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சோர்ஸ், அவங்களுடைய டேலண்ட்டை நம்ம பயன்படுத்திக்கிறோம் சார். இது பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை கொடுத்துருக்கிற பிரைம் மினிஸ்டருக்கு உண்மையிலே மிக பாராட்டுதல்கள் சார்.
இளைஞர்களின் கடின உழைப்பும் திறமையும் நாட்டிற்கு முழுமையாக பயன்படக்கூடிய வாய்ப்பினை பிரதிபா சேது திட்டம் உருவாக்கியுள்ளது. மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் அகில இந்திய தொழில்நுட்ப குழு சார்பில் ஆண்டுதோறும் தொழில் கல்வி பயிலும் மாணவிகளுக்கு 50,000 ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் மாணவிகளுக்கு கிடைக்கும் இந்த கல்வி உதவித்தொகை காரணமாக சேலம் மாவட்டத்தில் தொழில் கல்வி பயிலும் மாணவியரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் சேலம் தியாகராஜர் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவியர் 148 பேர் தலா 1.5 லட்சம் ரூபாய் என்ற அளவில் 2 கோடியே 22 லட்சம் கல்வி உதவித்தொகை பெற்றுள்ளனர். மத்திய அரசின் பிரகதி கல்வி உதவித்தொகையாக வருடத்திற்கு 50,000 ரூபாய் கிடைத்ததால் பெற்றோரை சிரமப்படுத்தாமல் பட்டதாரி ஆக முடிந்ததாக மாணவியர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
அம்மாவுக்கு நாங்கள் வந்துட்டு எந்த ஒரு சிரமமும் கொடுக்காம நாங்கள் ரெண்டு பேருமே எங்கள் ஸ்காலர்ஷிப் மூலியமாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
இது வந்து பேரண்ட்டை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் ஃபீஸ் நாங்களே கட்டிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சின்ன சின்ன செலவெல்லாம் நாங்களே பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு.
எங்களுக்கு இது எங்களுடைய தேவைகளை எங்களுடைய இதிலே நாங்கள் செஞ்சுக்கிறப்ப மனசு சந்தோஷம். நம்ம யாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட கேட்டு செய்யணுங்கிறதில்ல. நம்மளுடைய விருப்பத்தை வந்து எங்ககிட்ட இருக்கனால நாங்களே செஞ்சுக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க.
சேலம் மாவட்டத்தில் மகளிர் தொழில் முனைவோரை அதிக அளவில் உருவாக்கிடும் வகையில் பிரதமரின் முத்ரா திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தின் பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் கடந்த ஓராண்டில் 4000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் தொழில் முனைவோர் உருவாக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் 110 கோடி ரூபாய் வங்கி கடனாக வழங்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் பாரத ஸ்டேட் வங்கியின் துணை பொது மேலாளர் பாலானந்த்.
ஃபைனான்ஷியல் இயர் இந்த லாஸ்ட் 4.5 months வந்து we have given more than 110 crores of Mudra loan disbursement. 4500 பாரோவர்ஸ்க்கு கொடுத்துருக்கோம். இந்த லோன் வந்து என்னென்னா வந்து entrepreneurs, especially women entrepreneurs encourage பண்ணால் வந்து ஒரு ஃபேமிலி வந்து will become more stronger. So அந்த ஒரு ஃபோக்கஸில் வந்து we are encouraging women entrepreneurs. So women entrepreneur வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம்.